இப்போ நாம் பார்க்க போகிறது 9th maths second chapter எடுத்துக்காட்டு 2.8 பார்க்க போகிறோம். என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ரூட் 3இன் தசம விரிவை காண்க. அதாவது இப்போ இந்த கொடுத்துருக்க அந்த மதிப்புக்கு நம்ம வர்க்கமூலம் எடுத்தாங்கன்னா இதனுடைய தசம விரிவு நமக்கு கிடைச்சிரும். சரிங்களா? வர்க்கமூலம் எடுக்கும்போது புக்கில் பார்த்தீங்கன்னா புள்ளிக்கு இந்த பக்கம் பாருங்கள், நமக்கு 7 டிஜிட் வர்ற மாதிரி நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்களா? அதாவது 7 நம்பர் வருது, எக்ஸெட்ரா போயிட்டே இருக்கும். ஆனால் நமக்கு புள்ளிக்கு அந்த பக்கம் பார்த்திங்கன்னா 3 இலக்கம் வந்தால் போதும். சரிங்களா? இந்த சமக்குன்னு இல்லை, மேக்ஸிமம் பாருங்க, வர்க்கமூலம் எடுக்கணும் அப்படின்னாலே நமக்கு புள்ளி வச்சு நம்ம அதுக்கு அப்புறம் நம்பர்ஸ் ஆட் பண்ணுறாங்க இல்லை எக்ஸெட்ரா வருதுன்னாலுமே கூட புள்ளிக்கு அந்த பக்கம் 3 நம்பர் இருந்தால் போதுமானது. சரிங்களா? பாருங்கள், இப்போ நமக்கு கொஷின் என்ன கொடுத்துருக்காங்க, ரூட் 3 கொடுத்துருக்காங்களா? இப்போ இந்த 3ன்றதை வந்து வர்க்கமூலம் படி சால்வ் பண்ண போகிறோம். சரிங்களா? அதாவது நீள் வகுத்தல். இப்போ நமக்கு 3 வரணும். இப்போ எந்த நம்பரை போட்டால் 3 வரணும்? இப்போ நம்ம எப்பவுமே வகுக்கமாக என்ன பண்ணுவோம், 1 × 3 ஓர் 3 3 அப்படின்னு போடுவோம். ஆனால் இந்த மெத்தடில் வந்து அப்படி போட முடியாது. இங்கே என்ன நம்பர் போடணுமோ அதே நம்பரும் இங்கேயும் வரணும். இந்த ரெண்டு நம்பரும் பெருக்குனா இந்த அங்கே இருக்க என்ன வேல்யூ இருக்கோ அதுக்குள்ளே நமக்கு அந்த மதிப்பு வரணும். சரிங்களா? அப்போ இங்கே 1 போட்டால் இங்கேயும் 1 போடணும். 1 × 1 1 வரும். சரி, 2 போட்டு பார்க்கலாமான்னா 2 இன்ட்டு இங்கேயும் 2 இங்கேயும் 2, 2 2 4, 3 விட அதிகமாக போயிடுது. சரிங்களா? அப்போ 1 தான் வரும். இங்கே என்ன நம்பர் போடுறோமோ அதே மதிப்பு தான் இங்கேயும் வரணும். சரிங்களா? இப்போ 1 × 1 1, 2 போட்டால் மதிப்பு அதிகமாக வந்துடும். இப்போது 3ல் வந்து 1 போயிடுச்சுன்னா 2. சரிங்களா? இப்போ பாருங்கள், இப்போ 2ஆ. இப்போ அடுத்து என்ன பண்ணுவோம், இங்கே மேலே வந்து ஈவன் இருக்குது பார்த்தீங்களா? இங்கே என்ன மதிப்பு இருக்கோ அந்த எந்த மதிப்பு இருந்தாலும் சரி அந்த மதிப்பு கூட 2 பெருக்கி எழுதணும். இங்கே 1 இருக்கா, 1 கூட 2 பெருக்குன்னா 2. சரிங்களா? அப்போ நமக்கு பாருங்கள், இங்கே என்ன நம்பர் போடுறோமோ அதே நம்பர் தான் இங்கேயும் போடணும். சரிங்களா? அப்போ 1 நமக்கு வராது. ஸோ 2 நமக்கு இந்த இடத்துல வராது. அப்போது என்ன பண்ணலாம், புள்ளி வச்சு 0 ஆட் பண்ணிக்கலாம். இந்த மெத்தடில் நம்ம ஆட் பண்ணும்போது ரெண்டு ரெண்டு இலக்கமாக தான் ஆட் பண்ணணும். சரிங்களா? 2 இலக்கம்னா 2 2 நம்பர். அப்போது இங்கே புள்ளி வச்சதுனால 2 0 ஆட் பண்ணிக்கலாமா? இப்போ பாருங்கள், ஏன்னா இங்கே 2 0 நம்ம ஒரு 0 ஆட் பண்ணால் 20ன்னு வரும். இங்கே நம்ம 1 ஆட் பண்ணால் இங்கேயும் 1 ஆட் பண்ணணும். அப்போ எந்த நம்பர் ஆட் பண்ணாலுமே நமக்கு 20 விட மதிப்பு அதிகமாக கிடைக்கும். அதனால் 2 0 ஆட் பண்ணியிருக்கோம். சரிங்களா? அந்த மெத்தடில் என்ன பண்ணலாம், எந்த மதிப்பு போட்டால் இங்கே நமக்கு என்ன கிடைக்கும், 200க்கு உள்ளே கிடைக்கணும் மதிப்பு நமக்கு. சரிங்களா? அப்போ என்ன பண்ணலாம், 5 இங்கே கொடுத்தோம்னா இங்கேயும் 5 வரும். அப்போது 25 ஒரு 5 மேலே 5 போட்டால் கீழே 5 போடணும். அந்த ரெண்டு மதிப்பும் பெருக்கணும். அப்புறம் 5 × 5 25க்கு 5 மீதி 2, 5 × 2 7, 7 2 9, 95 தான் வருது. ஸோ வராது. இப்போது 6 சேர்க்கலாமா? மேலே 6 ஆட் பண்ணால் கீழே 6 ஆட் பண்ணணும். அப்போ என்ன வரும்? 26 × 6. ஏன்னா இங்கே ஒரு 6 ஆட் பண்ணுவோம், இங்கேயும் ஒரு 6. சரிங்களா? அந்த 6 கொண்டு இங்கே என்ன நம்பர் இருக்கோ அந்த நம்பரை பெருக்கணும். அப்போது 26 × 6, 6 6 36க்கு 6 மீதி 3, 6 2 12, 12 3 15, 156 தான் வருது. 7 போடலாமா? இப்போ இங்கே மேலே 7 போட்டால் கீழே 7 தான் போடணும். அப்போ 27 × 7, 7 7 49க்கு 9 மீதி 4, 4 × 2 சாரி 7 × 2 14, 14 8 4 18, 189 வருது. சரி, 8 போட்டு பார்க்கலாம். பாருங்க, மேலே 8 போட்டால் கீழே 8 போடணும். அப்போ 28 × 8, 8 8 64 வருமா? 4 மீதி 6, 2 × 8 16, 16 ஒரு 6 22 வரும். 200 மிச்சமாக வந்துடுது. அப்போ நம்ம 7 போட்டுக்கலாம். 7 தான் நமக்கு 200க்குள்ளே கிடைக்கிது. அப்போது மேலே ஒரு 7 ஆட் பண்ணால் கீழேயும் ஒரு 7 ஆட் பண்ணணும். 7 இந்த நம்பர் எடுக்கக்கூடாது. இந்த இங்கே என்ன நம்பர் ஆட் பண்ணுறோமோ அந்த நம்பர் இங்கேயும் ஆட் பண்ணணும். இந்த மதிப்புகளை தான் பெருக்கணும். இப்போ 7 × 27 பெருக்குனா என்ன மதிப்பு கிடைக்கும் நமக்கு? மதிப்பு 189 கிடைக்கும். சரிங்களா? இப்போ கழிக்கலாமா? கழிச்சா 200ல் 189 கழிச்சிட்டோம்னா மீதி 11. சரிங்களா? அடுத்து பாருங்கள், எப்பயும் போல தான் மேலே இருக்கிற மதிப்புகளை வந்து 2ஆல் பெருக்கணும். சரிங்களா? 1.7ன்னு இருக்குது. இங்கே இப்போ நம்ம பெருக்கும் போது மட்டும் இந்த இடத்துல நம்ம புள்ளிக்கிறத வந்து கன்சிடர் பண்ண வேண்டாம். 1.7ங்கிறத வந்து 17ன்னு எடுத்துக்கலாம். 17 வந்து 2ஆல் பெருக்குன்னா 17 × 2 34ன்னு வருமா? 34. இங்கே 11 இருக்குது. அப்போ புள்ளிக்கு இந்த மதிப்போட நமக்கு சின்னதாக இருக்கா? இப்போ 7 கொண்டு பெருக்குனா நமக்கு வேல்யூ அதிகமாக வரும். புள்ளி இருக்கும்போது 0 போட்டு 110ன்னு வரும். 110 எந்த மதிப்பு ஆட் பண்ணாலுமே நமக்கு 110 விட அதிகமாக வரும். அப்போ என்ன பண்ணணும்? இந்த மாதிரி சம்ஸ் மெத்தடுக்கு மட்டும் ரெண்டு ரெண்டு இலக்கமாக ஆட் பண்ணணும். சரிங்களா? ஆட் பண்ணும்போது 2 2 0 ஆட் பண்ணுங்கள். இப்போது எந்த நம்பரை கொண்டு நம்ம மேலே எங்கே போடுறோமோ அதே நம்பர் தான் கீழேயும் போடணும். அப்போது எந்த நம்பர் போட்டால் நமக்கு 1100க்குள்ளே கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாமா? இப்போ 2 போட்டு பார்க்கலாமா? பாருங்கள், 34 மேலே 2 ஆட் பண்ணால் கீழே 2 ஆட் பண்ணணும். சரிங்களா? அப்போ இங்கே 2 போட்டால் இங்கே 2 சேம் ஒரே நம்பர் தான் வரும். இப்போ 2 2 4, 4 2 8, 3 2 6. சரிங்களா? அப்போ நமக்கு கம்மியாக தான் வருது 1100 விட. 3 போட்டு பார்க்கலாமா?
3 போடும்போது பாருங்கள், இப்போ 34 இருக்குது. மேலே 3 ஆட் பண்ணால் கீழே 3 ஆட் பண்ணணும். அப்போது 2 3 வரும். சரிங்களா? இங்கே என்ன போடுறோமோ அதே மதிப்பு இங்கேயும் போடணும். 3 × 3 9, 4 × 3 12. அப்போ 2 போட்டுக்கலாம், மீதி 1. 3 3 9, 9 1 10. அப்போது 1029 வருது. இப்போ 4 போட்டு நமக்கு 1100ஓட அதிகமாக போயிடும். சரிங்களா? அப்போ இதே எடுத்துக்கலாம். என்ன பண்ணோம்? இங்கே ஒரு 3 ஆட் பண்ணோம், அதே 3 இங்கேயும் ஆட் பண்ணோம். 3 × 343 எவ்வளவு? 1029. சரிங்களா? இப்போ 1100லேருந்து 1029 கழிச்சிட்டோம்னா மீதி எவ்வளோ கிடைக்கும் நமக்கு? 71 கிடைக்கும். இப்போ என்ன பண்ணலாம்? எப்பயும் போல் சேம் இந்த 1.73 இருக்கா, இங்கே பெருக்கும் போது மட்டும் இந்த புள்ளி நம்ம எடுத்துக்கூடாது. இந்த புள்ளி எடுத்துக்காமல் 173 அப்படின்னு எடுத்துக்கணும். 173 ரெண்டால் எந்த மதிப்பு இருந்தாலும் ரெண்டால் பெருக்கணும். 3 2 6, 7 × 2 14, 14க்கு 4, மீதி 1, 1 × 2 2, 2 1 3. அப்போ 346. இப்போ நமக்கு இந்த 346ஓட 71 சின்னதாக இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம்? சேம் அதே போல் 2 இலக்கம் ஆட் பண்ணிக்கலாம், 0. இப்போது 7100. இதில் எத்தனை 346 இருக்குது அப்படின்னு செக் பண்ணுவோமா? அப்போது ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம்? எப்பயும் போல் 2 ஆட் பண்ணி பார்க்கலாம். மேலே 2 போட்டால் கீழே 2 போடணும். இப்போ 346 இருக்குது, 2 மேலே 2 போடலாம், அதே போல் கீழே 2 போட்டுக்கலாம். இப்போ 2 × 2 4, 6 2 12க்கு 2 மீதி 1, 4 2 8, 8 1 9, 3 2 6. நமக்கு 6924 வருது. 3 போட்டு பார்க்கலாமா? 3 பாருங்கள், 346 கூட 3, மேலே 3 போட்டால் கீழே 3 போடணும். 3 × 3 9, 6 × 3 18க்கு 8 மீதி 1, 4 3 12, 12 1 13, 13க்கு 3 மீதி 1, 3 × 3 9, 9 1 10. நமக்கு 10,389 வருது. 7100ஓட அதிகமாக இருக்குது. அப்போ ரெண்டையும் நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? நமக்கு என்ன மதிப்பு கொடுத்துருக்காங்களோ அந்த மதிப்பு இல்லை அதுக்குள்ளே வரணும். சரிங்களா? இப்போ 2 2 இப்போ இங்கே ஆட் பண்ணால் அதே 2 இங்கேயும் ஆட் பண்ணணும். அப்போ 2 × 3462 எவ்வளவு பெருக்குன்னா 6924. சரிங்களா? இப்போது 7100லேருந்து 6924 கழிக்கணும். கழிச்சா என்ன வரும் நமக்கு? பாருங்க, 176ன்னு வருமா? புள்ளிக்கு இந்த பக்கம் நமக்கு 3 இலக்கம் போதுமானது. சரிங்களா?
ஃபைனலாக ஆன்சர் எடுத்து எழுதிக்கலாமா? இப்போ ரூட் மூணுக்கான தசம விரிவு கேட்டிருந்தாங்களா? என்ன கண்டுபிடிச்சிருக்கோம் நம்ம? ஈவு 1.732 எக்ஸட்ரா. ஏன்னா நமக்கு இதுக்கப்புறம் போகிறதுனால நீங்கள் போட்டுக்கலாம். சரிங்க, ரெண்டு ஜீரோ ஆட் பண்ணும்போது எக்ஸட்ரா மேலே மேலே போயிட்டே இருக்கும். இந்த மாதிரி வர்க்கமூலம் எடுக்கிற சம்ஸுக்கு மட்டும் நமக்கு ஃபைனலாக மீதி ஜீரோ வரவே வராது. சரிங்களா? நம்பர் திரும்ப திரும்ப ஏதோ ஒரு நம்பர் வந்துகிட்டே இருக்கும், திரும்ப திரும்ப நம்ம கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் புள்ளிக்கு அந்த பக்கம் மூணு இலக்கம் வர்ற அளவுக்கு கண்டுபிடிச்சா போதும். இல்லை நான் புக்கில் கொடுத்துருக்க மாதிரி ஏழு இலக்கம் கண்டுபிடிக்கிறேன், இல்லை அதுக்கு மேலேயும் போகிறேன்னா அது உங்களோட விருப்பம். சரிங்களா? ஆனால் இதுவே போதுமானது. ஃபைனலாக எடுத்து ஆன்சர் எழுதிக்கோங்க பிளாக்ல.